காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் தமிழ்நாட்டில் ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, பாம்பன் துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, நாகை, புதுவை, காரைக்கால், கடலூர் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஒன்றாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயல் உருவாகக்கூடிய வானிலை சூழல் உருவாகியுள்ளது என அர்த்தம். இதனால் துறைமுகம் ஏதும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் சற்றே பலமாக காற்று வீசுகிறது என்று பொருள். இரண்டாம் எண் புயல் உருவாகியுள்ளது என்று எச்சரிப்பதற்காக ஏற்றப்படுகிறது. இந்த எச்சரிக்கையை கண்டால் துறைமுகத்தை விட்டு கப்பல்கள் வெளியேற வேண்டும். மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை விடப்படுமானால் திடீர் காற்றோடு மழை பொழியக்கூடிய வானிலையால் துறைமுகம் அச்சுறுத்தப்பட்டுள்ளது என்று அர்த்தம். நான்காம் எண் கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்தில் உள்ள கப்பல்களுக்கு ஆபத்து. மூன்று மற்றும் நான்காம் எண் கூண்டுகள் துறைமுகத்தில் மோசமான வானிலை நிலவுவதை தெரிவுபடுத்துகின்றன. ஐந்தாம் எண் கூண்டு புயல் உருவாகி இருப்பதை குறிக்கிறது. அத்தோடு துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கடக்கும் என்பதற்கான எச்சரிக்கையாகும். ஆறாம் எண் கூண்டு ஐந்தாவது எண்ணின் எச்சரிக்கைதான். ஆனால் துறைமுகத்தில் புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் நேரத்தில் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்று பொருள். ஏழாம் எண் கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகம் வழியாகவோ அல்லது அருகிலோ புயல் கரையை கடக்கலாம் என்பதற்கான எச்சரிக்கை. ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் எண் கூண்டுகள் துறைமுகத்துக்கு ஏற்பட்டுள்ள அபாயத்தை குறிக்கின்றது. எட்டாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டால் மிகுந்த அபாயம் என்று பொருள். அதாவது புயல் தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது. அப்போது துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கரையை கடக்கும் என்று எச்சரிக்கப்படுகிறது. ஒன்பதாம் எண் புயல் கூண்டுக்கு புயல் தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். மேலும் துறைமுகத்தை புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் என்றும் அர்த்தம். பத்தாம் எண் புயல் எச்சரிக்கை விடப்படுமானால் அதிதீவிர புயல் உருவாகியுள்ளது என்றும் அது துறைமுகம் அல்லது அதன் அருகே கடந்து செல்லும் பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். பதினோராம் எண் புயல் எச்சரிக்கைதான் உச்சபட்சமானது. இந்த எச்சரிக்கை விடப்படுகிறது என்றால் வானிலை எச்சரிக்கை மையத்துடனான தகவல் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது என்று பொருள். புயலின் தீவிரத்தை மக்களுக்கு தெரிவுபடுத்துவதற்காகத்தான் துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றப்படுகின்றன. இந்த வகையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் தமிழ்நாட்டில் ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதில் தூத்துக்குடி, பாம்பன் துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, நாகை, புதுவை, காரைக்கால், கடலூர் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.